ஆணவ கொலையை தடுக்கிறதுக்கு ஒருத்தர் நீண்ட நெடிய நாளா ஆராய்ஞ்சி ஒரு தீர்வு கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த தீர்வு என்னன்னு நீங்க பார்த்தா நீங்களும் வியப்படைவீங்க. இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சிருக்காரு. அது குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அந்த ஒருத்தர் என்ன தீர்வு சொல்லியிருக்காருன்ட்டு தான் இப்போ உங்களுக்கு காட்ட போறேன். பாருங்க பாருங்க என்ன பேசுறாரு
என்ன சமூக நீதி? பெத்த அம்மா அப்பா கஷ்டப்பட்டு அவன் கூலி வேலை செஞ்சு புள்ளைய படிக்க வச்சு காலேஜுக்கு அனுப்பிச்சு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு அந்த புள்ளைய கிளி மாதிரி பார்த்து பார்த்து கொண்டு வர்ற புள்ளைய கண்டவன் தூக்கிட்டு போறதுதான் உங்களுக்கு புரட்சி காதல். அது இதுதான் சமூக நீதியான காதல். அது சமூக நீதிங்கிறது என்னது? முதல் சமூக நீதியே தவறு. எப்படி தவறுங்கிறீங்க? உங்க செருப்பு காணாம போச்சுன்னா ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, அந்த வழக்கெல்லாம் எடுத்துக்கிறீங்கல்ல. பெத்தவங்க கஷ்டப்பட்டு ஒரு பிள்ளையை பெத்தாங்கன்னா அந்த பிள்ளை காணாம போகுது, அந்த பிள்ளை ஒருத்தன் தூக்கிட்டு போறோம்னா அதுக்கு என்னங்க பாதுகாப்பு? நீங்களா ஒரு நாலு பேர் போய் கையெழுத்து போட்டா அந்த பிள்ளை கல்யாணம் ஆயிடுமா? அப்ப பெத்தவங்களுடைய நிலை என்னைக்கு இந்த சமூக நீதி சமூக நீதினு சொல்லி ஏமாத்துறாங்களோ அந்த சமூக நீதி போராளிகள் எல்லாருமே தயவு செஞ்சு தான் குடும்பத்துல ஒரு சுயமரியாதை கல்யாணம் தம் மகளுக்கு பண்ணிட்டு அடுத்தவங்க மகளுக்கு பண்ணா ரொம்ப சிறப்பு. ஏன்னா அடுத்தவங்க கஷ்டத்துடைய குடும்பத்தோட வழி தெரியாது. தயவு செய்து பெத்தவங்க கையெழுத்து இல்லாம திருமணம் நடக்கக்கூடாதுன்னு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல ஒரு சட்டம் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா இதை போன்ற நாடக காதல் நடக்கவே நடக்காது. ஆணவ கொலை நடக்காது, அடிதடி நடக்காது, கலாட்டா நடக்காது, சமூக பிரச்சனையே நடக்காது.
பாத்தீங்களா? அருமையான சொல்யூஷனா சொல்யூஷனா கண்டுபிடிச்சிருக்காருங்களா? அடிதடி நடக்காம இருக்கிறதுக்கு, சமூக பிரச்சனை இல்லாம இருக்கிறதுக்கு, ஆணவ கொலை நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல திருமணத்தின் போது பெற்றோர்கள் கையெழுத்து இருந்தால் மட்டும்தான் திருமணம் செக்க திருமணம் செல்லும் என்று சட்டப்படி கொண்டுட்டு வர சொல்றாரு. அப்படி செஞ்சாக்க இந்த ஆணவ கொலையை தடுக்கலாம் அப்படின்னு ஒரு தீர்வு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொன்னாரு. சமூக நீதியின் தொட்டில் என்று சொல்லப்படுகிற தமிழ்நாட்டுல வந்து சமூக நீதி பத்தி பேசாதீங்க, அதை பத்தி பேசினா எனக்கு கடும் கோபம் வரும் என்று சொல்றாரு இல்லையா? இன்னொரு விஷயமும் சொல்றாரு. முதல்ல சமூக நீதி பத்தி பேசுறீங்க, சுயமரியாதை பத்தி பேசுறீங்க, உங்க பிள்ளைங்களுக்கு முதல்ல சுயமரியாதை திருமணம் பண்ணிட்டு வந்து அடுத்த பிள்ளைங்களை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால என் பிள்ளைக்கு திரும சுயமரியாதை திருமணம் பண்ணனதுனால நான் இப்போ இந்த காதல் திருமணம் பத்தி நான் பேச வரேன். எனக்கு முழு ரைட்ஸ் இருக்கு. தமிழ்நாட்டுல ஆயிரக்கணக்கான சுயமரியாதை திருமணங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்பதான் ஏதோ யாருமே சுயமரியாதை திருமணம் பண்ணாம மற்றவங்க பிள்ளைங்களுக்கு மட்டும் சுயமரியாதை திருமணம் பண்ண சொல்லி சொல்ற மாதிரி இவர் புதுசா கண்டுபிடிச்சு வந்து சொல்றாரு இல்லையா? அந்த கையெழுத்துக்கு வந்துருவோம். ஏன் அப்பா அம்மா கையெழுத்து இல்லைனாலும் திருமணம் செஞ்சா செல்லும் என்று சொல்றாங்கன்னாக்க, பிள்ளைங்க பதினெட்டு வயசுக்கு மேலதான் பெண் பிள்ளைகளுக்கு திருமணம்னு சொல்றாங்க. ஆண்களுக்கு வந்து இருபத்தி ஒரு வயசுக்கு மேலானா அவங்க திருமண வயசை அடைஞ்சிடுறாங்கன்னு சொல்றாங்க. சரி, ஏன் பதினெட்டு வயசு இருபது வயசுன்னு நிர்ணயிக்கிறாங்கனாக்க, அதுக்கு பதினெட்டு வயசுக்குள்ள இருந்தாக்க அவங்க மூளையோட இது வளர்ச்சி, அவங்களா தனக்கு எது நல்லது கெட்டது என்று தேர்வு செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவம் அறிவு வளர்ந்திருக்காது. அதனால பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிற பிள்ளைங்க தனக்கு வேணுன்றத அவங்களா தேர்வு செய்யக்கூடிய எதுவாக இருந்தாலும், உடையாக இருந்தாலும் கல்வியாக இருந்தாலும் நண்பர்களை தேர்வு செய்யறதா இருந்தாலும் சரி, அவங்க உணவு உணவு தேர்வு தேர்வு செய்வதாக இருந்தாலும் சரி, அதே போல திருமணத்தையும் தனக்கு தே விரும்பிய இணையரை தேர்வு செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவம் அந்த அறிவு வளர்ச்சி அவங்களுக்கு இருக்கு என்பதனால பெண்களுக்கு பதினெட்டு வயசும் ஆண்களுக்கு இருபத்தி ஒரு வயசு இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க அவங்களுடைய இணையரை அவங்களே தேர்வு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்முடைய சட்டம். அப்படி தேர்வு செஞ்சுட்டு போய் எனக்கு இந்த பையனை பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த பெண்ணை பிடிச்சிருக்கு, நாங்க ரெண்டு பேரும் விரும்புறோம் என்று சொல்லி பெத்தவங்க கிட்ட பிள்ளைங்க எங்களுக்கு திருமணம் செஞ்சு வைங்கன்னு சொன்னாக்க அப்பா அம்மா வந்து கையெழுத்து போட்டு திருமணம் பண்ணி வைக்கலாமே, என்ன தப்பு இருக்கு? பிள்ளைங்களோட ஆசையை நிறைவேற்றி வைக்கிறது தானே பெற்றோர்களோட கடமை, அதுதானே நியாயம். இந்த நியாயவானுக்கு சமூக நீதி பத்தி பேசக்கூடாதான். அப்ப எதை பத்தி பேசணும்? அநீதி பத்தி மட்டும்தான் பேசணும். ஒருத்தரை ஒருத்தர் அடிமையா வச்சிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அந்த அநீதி பத்தி தான் பேசணும். மனிதனை மனிதனை மனிதனா மிரு மதிக்காம மனிதனை வந்து ஒரு கேவலமான இழிவான, நீ அந்த சாதிக்கிறன் இந்த சாதிக்கிறன், நீ இவ்வளவு கேவலமானவன் என்று அப்படித்தான் பேசணும் என்று நான் சொல்லல. அவரே அவருக்கு ஒரு படம் அவர் இயக்குனார், கவுண்டம்பாளையம் அப்படின்னு ஒரு படத்தை இயக்குனார். அந்த படத்துல சக மனிதர்களை பத்தி எவ்வளவு தரம் தாழ்ந்து பேசியிருப்பாருன்னு நீங்களே பாருங்க. அவர் எப் என்ன மாதிரி நீதியை விரும்புறாரு, நீதி இல்ல அநீதி, சமூக நீதி பத்தி தான் பேசக்கூடாதுன்ட்டார்ல. என்ன மாதிரி சமூக அநீதியே அப்படிப்பட்ட நபர் இவர் என்ன மாதிரி ஆள் என்பதற்கு உதாரணம் அந்த கவுண்டம்பாளையம் படம். அந்த படத்தோட ட்ரெய்லர் இன்னும் அது வந்து இணையத்துல இருக்கு, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
நான் ஓசிக்கா மாநில தலைவருங்க.
எது ஓசியா?
ஓசிக்கா, இதுக்கு நான் பதில் சொல்லியாகணும். ஓசிக்கா மாநில தலைவர்ன்றாங்க, எது ஓசி அப்படிங்கிறாங்க. ஓசின்றது எஸ்சி என்பது ஓசின்னு இந்த படத்துல காட்டியிருப்பாங்க, அதுக்கு அர்த்தம் எஸ்சி தான்.
எந்த அப்பனாவும் தம்புள்ள காதலிக்கிற ஒத்துக்குவானா? அவனை ஒத்துக்க வைக்கணும்னா போனோன்ன மேட்ரை முடிச்சிரு. அவனுங்களுக்கு மானமே பொண்ணுங்க தான்டா.
நாம வீழ்ந்த பரம்பரை இல்ல மாமா, வாழ்ந்த பரம்பரை. மேற்கால வர சூரியன் கிழக்க.
பாத்தீங்களா, அவங்களுக்கு மானமே பொண்ணுங்க தான், அவங்கள பத்தி அப்படி பேசுறாங்க. இதுவே இந்த எஸ்சி பக்க மக்களை பத்தி பேசும்போது போனோன்னு மேற்ற முடிச்சிரு அப்படின்னு வைக்கிறாங்க. இந்த காட்சியில இது ட்ரெய்லர் தான், இந்த காட்சியில வரது எல்லாமே நீங்க பாருங்க. இந்த எஸ்சி மக்களை பத்தி காட்டும்போது அவங்க சுத்தி இருக்கிற சரௌண்டிங், அவங்களுடைய உடல் லாங்குவேஜ் என்ன மாதிரி, எல்லாருமே ஆடை இல்லாமலே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பார்த்தா இழிவாங்கினவங்களாவும் கேவலமானவங்களும் காட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு வச்சக்கூடிய டைலாக் என்னன்னு பாருங்க. என்ன சொல்றாரு? நாங்க வீழ்ந்த பரம்பரை இல்லடா, வாழ்ந்த பரம்பரை. பரம்பரை பத்தி பேசுறாங்களா
நாம வீழ்ந்த பரம்பரை இல்ல மாமா, வாழ்ந்த பரம்பரை. மேற்கால வர சூரியன் கிழக்கால முளைக்கிறதுக்குள்ள நம்ம ஊர்ல நம்ம ஊடு வந்து சேரும் மாமா.
உன்னை பள்ளிக்கூடத்துல சேர்த்தும் போது கொப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது, காலேஜில் கொண்டு போய் சேர்த்துருக்கும் கொப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது, ஆதார் கார்டு வாங்கறதுக்கும் கொப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது. ஆனா இந்த கல்யாணம் முடிக்கிறதுக்கு இந்த பாவி கையெழுத்து தேவையில்லைன்னு சொல்லித்தான உன்னை என்ற தாயா நினைச்சு விட்றங்க ஆள் உளுத்து கேட்கிற மவராசி, நீ வீட்டுக்கு வந்துடுடி போலாம்.
மண்ணுல விவசாயம் பண்றது பெருசு இல்லடா, பொண்ணுங்க வயிற்றுல விவசாயம் பண்ணணும். அவன் தான்டா உண்மையான விவசாயி. நம்மெல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா. இதுக்கு அழகு முக்கியம் இல்ல, ஆம்பளையா இருந்தா போதும். நம்ம கிட்ட சரக்கு இருக்கு, மிடுக்கு இருக்கு, காசுள்ளவளை கட்டு. ஏன்னு கேட்டான்னு வையி, கடவுளா இருந்தாலும் வெட்டு.
பாத்தீங்களா எப்படி டைலாக் வச்சிருக்கிறாங்கன்னு? அதாவது மண்ணுல விவசாயம் பண்றது பெருசு இல்லடா, பொண்ணுங்க வயித்துல விவசாயம் பண்ணணும். குறியீடா அந்த அவங்க பேசும்போது பார்த்தா பின்புலத்துல எல்லாம் பன்னிங்க மேயுது. இந்த இந்த ஆட்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தா சட்டை போடாம கட்ட கரியர்னு ஒரு மதிப்பு மிக்கவர்களாவே அவங்கள காட்டல, ஒரு கேவலமா காட்டுறாங்க. அதுவே அவங்கள காட்டும்போது நம்ம வீழ்ந்த பரம்பரையில வாழ்ந்த பரம்பரை டைலாக் எவ்வளவு டைலாக் டிஃப்ரென்ஸ் இருக்குது பாத்தீங்களா? மாட்டுக்கறி தின்ன உடம்புடா இது, இதுக்கு அழகு முக்கியம் இல்லை, நம்ம கிட்ட சரக்கு இருக்கு, மிடுக்கு இருக்கு. ஏன் என்று கேட்டால் கடவுளாக இருந்தாலும் வெட்டு. இப்படி ஒரு சமுதாயத்தை எவ்வளவு கேவலமா இழிவா அவங்க வந்து வன்முறையான ஆட்கள் மாதிரியும் இழிவானவர்கள் மாதிரியும் மாட்டுக்கறி தின்னவங்களாம் மோசமானவங்களை போலவும் எவ்வளவு கேவலமா சித்தரிச்சு பேசியிருக்காரு பாத்தீங்களா இவரு. இந்த மாதிரி நபர் சமூக நீதினா இந்த ஆளுக்கெல்லாம் பிடிக்குமா? இது அநீதி தான், அக்கிரமம் தான் பிடிக்கும். நீ காதல் பண்ணனாக்க ஆணவ கொலை பண்ணுவோன்றாங்க. அதுக்குதான் கையெழுத்து அப்பா அம்மா கையெழுத்து வச்சுக்கிட்டு நீங்க வந்து திருமணத்துக்கு அப்பா அம்மா கையெழுத்து இருந்தா மட்டும்தான் திருமணம் செய்யும் செல்லும்னு சட்டம் கொண்டுகிட்டு வாங்கன்றாங்க. ஆணவ கொலையை ஆதரிக்கிறவங்க, காதல் திருமணத்தை எதிர்க்கிறவங்க, இவ்வளவு பேசுறவங்க ஏன் நீங்க இவ்வளவு தூரம் சொல்லியும் அந்த பொண்ணுங்களுக்கு காதல் வருது அப்படிங்கிறத நாம யோசிக்கணும் இல்லை? ஏன் ப ஒருத்தருக்கு ஒருத்தர் சாதி மாத்தி சாதி காதல் பண்றாங்க, மதம் மாறி காதல் பண்றாங்க அப்படின்னு யோசிக்கணும் இல்லையா? ம் இன்னும் அந்த படம் படம் வந்தப்பயே சர்ச்சையானது. நான்லாம் கூட அதை கண்டிச்சு ஆவேசமா பேச்சு பேசி வீடியோ போட்டிருந்தேன். பெண்களை இவங்க வந்து மதிக்கவே மாட்டாங்க. இந்த நபரும் இந்த ஆளும் முதல் மனைவியை திருமணம் பண்ணி அந்த ஆளு அந்த அந்த மனைவியை அப்படியே விட்டுட்டாங்க, பார்த்துக்கவே இல்லை. ரெண்டாவது ஒரு மனைவியை திருமணம் பண்ணி அந்த பொண்ணையும் விட்டுருச்சு பாதியில. இப்ப இருக்கிறது மூணாவது ஆள் கூட இந்த மூணாவது பெண்ணை திருமணம் பண்ணி இந்த ஆள் வாழ்ந்துட்டு இருக்குது. இந்த ஆள் பேசுது நாடக கால் காதல் பத்தி. இந்த ஆள் திருமணம் எதுக்காக மாத்தி மாத்தி பண்ணானதுன்னா, பணம் யாருக்கிட்ட அதிகமா இருக்குதோ அவங்கள வச்சு திருமணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்குது. இந்த ஆள் பேசுது நாடக காதல் பத்தி. இருக்கட்டும், ஒருத்தர் சக மனிதரை ஓசி அந்த எஸ்சி காஸ்டில் இருக்கிறவங்களாம் மோசமானவங்களாவும் வன்முறையானவங்களாவும் சித்தரிச்சு அவங்களை இழிவாகவும் பேச மரியாதை குறைவாகவும் பேசுற இந்த நபர், இந்த நபரை வெளியே விட்டு வைக்கலாமா? இந்த மாதிரி ஆளுங்களை? இவங்க தான் சமூகத்துக்கு கேடானவங்க, விஷக்கிருமிகள். இந்த மாதிரி ஆளுங்களால தான் ஆணவ கொலைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த இந்த காணொளி இன்னும் இணையத்துல இருக்கு, அந்த படம் இன்னும் இருக்கு. இந்த மாதிரி படங்களை வெளியிட்டது முதல்ல தப்பு. இந்த மாதிரி ஒரு படங்களை ஒரு சமூகத்துவே தப்பானவங்களை போல சித்தரிச்சு எடுக்கிறது மிக மிக தவறானது. அவங்க பொண்ணுங்களுக்கு தான் மானம் இருக்கு, மற்றவங்களுக்கெல்லாம் மானம் இல்லைன்னு சொல்லி மற்றவங்களாம் மானம் மரியாதை பார்க்க மாட்டாங்கன்று சொல்வதும் மிக மிக தப்பானது. சரி, இப்ப நான் இந்த பாயிண்ட்டுக்கு வரேன். இவ்வளவு தடைகள் இருந்தும் இவ்வளவு கட்டுப்பாடுகள் இருந்தும் ஏன் பொண்ணுங்க ஏன் பசங்க சாதி மாதிரி திருமணம் செய்யறாங்க, மதம் மாதிரி திருமணம் செய்யறாங்க என்று அந்த கான்செப்டுக்கு வருவோம். காதல் எப்போதும் சாதி மதம் பார்க்காது. அது சாதி மதம் பார்க்காமல் மனிதரை மனிதராக மட்டுமே பார்த்து வருவதற்கு பேர் தான் காதல். இயற்கையானது காதல். அதனாலதான் அது வந்து சாதி மதம் பார்க்கறது இல்லை. அன்பு மட்டுமே தான் இங்க வந்து அடிப்படை. ஏன் கா சாதி மதம் காதல் பார்க்கல அப்படின்னாக்க, அன்பு என்பது இயற்கையானது. எல்லாத்துக்கிட்டையுமே அன்பு இருக்கு, மனிதர்கள்ட்ட இருக்கு. அன்பு என்பது ஒரு உணர்வு, ஒரு மகிழ்ச்சியின் அடையா குறியீடு. மனிதர்கள்ட்ட இருக்கு, நாய் நரிக்கிட்ட இருக்கு, காக்கை குருவிகள்கிட்ட இருக்கு, விலங்குகள்கிட்ட இருக்கு, எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கு அன்பு. அது இயற்கையானது. அன்பு இல்லாமல் இந்த உலகம் இல்லை. இந்த உலகம் உருவானதே அன்பால தான். இந்த உயிரினங்கள் உருவானதே அன்பால தான். அது அன்பு இயற்கையானது. ஏன் இந்த இயற்கையானது சாதி மதம் பார்க்க மாட்டேங்குது என்றால், சாதி செயற்கையானது, மதம் செயற்கையானது. சாதிக்கு நிறமில்லை, குணமில்லை, மனமில்லை, உருவம் இல்லை. ஏன் இதெல்லாம் இல்லைன்னாக்க, இது மனிதர்களால செயற்கையா உருவாக்கப்பட்டது. அதனால சாதிக்கு எந்த ஒரு அடையாளமுமே இல்லை. அதனாலதான் அன்பு வந்து யாருக்கிட்ட வேணாலும் அன்பு போய் மிங்கிள் ஆயிருது, இணைஞ்சிடுறாங்க. அதே போலத்தான் மதமும். மதத்துக்கு சா மதம் நிறமில்லை, குணமில்லை, உருவம் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனாலும் மதம்னு ஒண்ணு எப்படி உருவானதுன்னா, அதுவும் மனிதர்களால உருவாக்க செயற்கையாக உருவாக்கப்பட்டது. அதனாலதான் மதத்துக்கு எந்த ஒரு உருவமும் இல்லாம போயிடுச்சு. மதத்தை கடவுளை உருவாக்குனதே மனிதன் தானே, மனிதர் தானே உருவாக்குனாங்க. அன்பு தான் வந்து பொதுவானது, எல்லாத்துக்கும் பொதுவானது. சாதி மதம் நிறம், குணம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது அன்பு. அது ஒரு உணர்வு ரீதியானது. காக்கை குருவிகள் எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கும். அதனால தான் அன்பு. யா எங்க அன்பு இருக்குதோ அங்க போய் அன்பு வந்து மிங்கிள் ஆயிடும். அதனாலதான் சாதி மதம் பார்க்காமல் அன்பு வந்து காதல் எல்லாம் வருது. அப்போ மனிதரை மனிதராக மதிக்கணும் அப்படின்னா அன்பு வேணும், காதல் வேணும், சாதி ஒழியணும், மதம் ஒழியணும் அப்படின்னா அன்பாயிரு. சக மனிதனை நேசி, சாதியை மற மனிதனை நினை நினை கடவுளை மற மனிதனை நினை. அவ்வளவுதான் கான்செப்ட். அன்பா மட்டும் இரு, இவ்வளவுதான். இதுதான் இதுதான் சமூக நீதி. இந்த சமூக நீதி வேணான்ட்டு தான் இந்த நபர் சொல்றாரு. இந்த நபரை இந்த மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இவங்க பேசுறது வந்து விஷக்கிருமிகளை இன்னும் ஆணவ கொலைகளை தூண்டி விட்டு சமூக நல்லிணக்கத்தை, சமூக அமை அமைதியை கெடுக்கிற வேலையை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நபர்கள் பேசாத அளவுக்கு ஒரு சட்டம் கொண்டுகிட்டு வரணும். எதை எதை கருத்து சுதந்திரம்ன்ற பேர்ல எதை எதை பேசணும், எதை எதை பேசக்கூடாது என்று அந்த சட்ட வரைமுறை அரசாங்கம் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எல்லோரும் காதல் செய்வோம், மனிதனை மனிதன் நேசிப்போம் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்களை நம்மோட பகிர்ந்துக்கிட்டு ஆதரவு கொடுத்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.